Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jai Gururaya. இன்று சத்சங்கத்துல வந்து நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல போறேன் அப்படின்னா, students க்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதனால அவன் ரெண்டு students உடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன்று என் பையனுடையது ஸ்ரீராம் அவன் பேரு. அவன் மாதாஜி கிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருந்தான். அதை அவங்க சத்சங்கத்துலையும் சொல்லியிருந்தாங்க. எப்படின்னா, அவன் எப்பவுமே மேத்ஸ் எக்ஸாம் எழுதுனான் அப்படின்னா கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டுட்டு வந்துடுவான். 80 வரும்னு சொல்லுவான், 30 தான் வரும். ஏன்னா அவன் கரெக்டா போட்டிருக்கேன்னு நினைச்சிட்டு வருவான், திருப்பி பார்க்க மாட்டான். எந்த எக்ஸாம் மேக்ஸ் எக்ஸாம் எழுதினாலும் சரி, அவன் சொல்ற மார்க்குக்கும் வர மார்க்குக்கும் வந்து சம்பந்தமே இருக்காது. ரிவிஷன் எக்ஸாம்ல எல்லாம் ரொம்பவும் கம்மியா எடுத்திருந்தான். ஆனா அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் வந்து சரிப்படுத்தணும்னு நினைக்க மாட்டான். திரும்பி பார்த்துட்டு வான்னு சொன்னாலும் அவன் வந்து அதை கண்டுக்கவும் மாட்டான். அதனால ஃபைனல் எக்ஸாம் வர்ற அன்னைக்கு தெய்வாதீனமா எங்க வீட்டுக்காரருக்கு அன்னைக்கு ஆஃபீஸ் லீவு. அவர் வந்து டைமிங்ஸ் என்னன்னு கேட்டாரு. அவருக்கு திடீர்னு லீவ் விட்டாங்க. டைம் கேட்டதும் எனக்கு வந்து சரியா சொல்ல தெரியல. ஆக்சுவலா டைமிங் என்னன்னு கேட்டீங்கன்னா 10:30 to 1. நான் வந்து 10 to 12:30ன்னு சொல்லிட்டேன். எங்க வீட்டுக்காரர் எப்படி நாம சொல்வாருன்னா, பூஜை ரூம்குள்ள போயிட்டு பகவானுடைய மாதாஜி சொல்லியிருக்காங்க, பகவானுடைய படத்தை வச்சுக்கிட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு 2 பத்தி ஏத்தி வச்சுக்குவாரு. 2.5 மணி நேரம் எக்ஸாம் அப்படின்னா 2.5 மணி நேரமும் எங்க வீட்டுக்காரர் வந்து பூஜை ரூமுக்கு உள்ளதான் உட்காந்து நாமா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. என்ன நாமா சொல்ல சொன்னா நான் ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே சொல்லிட்டு இருப்பேன். ஆனா எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா 2.5 மணி நேரம் எக்ஸாம் அப்படின்னா 2.5 மணி நேரமும் அவர் உட்காந்து நாமா சொல்லுவாரு. 2.5 மணி நேரம் நாம சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ எனக்கு என்ன அப்படின்னா, பகவானுடைய அனுகிரகத்துல கண்டிப்பா மார்க் வந்துடும். ஆனா அது வந்து இவனுக்கு புரியணும். இவன் வந்து நான் தான் எழுதினேன் அப்படின்னு சொல்லுவான் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு எண்ணம் இருந்தாலும் சரி வர்றது வரட்டும் அப்படின்னு சொன்னா, ஆக்சுவல் டைமிங் வந்து 1 மணி வரைக்கும் இல்லையா, இவருக்கு டவுட், நான் சரியா சொல்லிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவே சொல்லிட்டு வந்தார். 12:30க்கு முடிக்கல, இன்னும் ஒரு 10 நிமிஷம் சொல்லிட்டு வந்தாரு. எவ்வளவு மார்க் வரும்னு கேட்டா 96 வரும்னு சொன்னா. ஏன்பா அப்படின்னா, கடைசி அவர் நாம சொல்ற வரைக்கும் அவன் போட்ட எல்லா சம்முமே வந்து கரெக்டா பண்ணிருக்கான். அவர் நாம சொல்லாம வெளியில எந்திரிச்சு வந்துட்டாரு இல்லையா, அப்ப போட்ட ஒரே ஒரு 4 மார்க்ஸ் வந்து தப்பு. அது வந்து இவன் என்ன சொன்னாலும் அதே மார்க் அப்படியே வந்திருந்தது. அதான் இவர் உள்ள உட்கார்ந்து நாமா சொன்ன வரைக்கும் இதுவும் திருப்பியும் பார்க்கல, வழக்கம் போல அப்படியே கொடுத்துட்டு வந்துருச்சு. ஆனா இவர் நாமா சொன்ன வரைக்கும் எல்லா சம்முமே கரெக்டு. இவர் நாமா சொல்றதை முடிச்சுட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் போட்ட சம் வந்து தப்பு. 96 மார்க் எடுத்திருந்தது மேக்ஸ்ல. அதனால இது வந்து நான் students க்கு சொல்லல, பேரண்ட்ஸுக்கு சொல்றேன். யாருனாலும் நாமா சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்க அப்படின்னா, என்ன மாதிரி நான் வெளியில ஏதாவது வேலை பார்த்துட்டே சொல்லுவேன். அது வந்து ஒரு கான்சென்ட்ரேஷன் வந்து உங்களுக்கே வராது. ஒரு பிரார்த்தனை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, எங்க வீட்டுக்காரர் மாதிரி ஒரு படம் வச்சுக்கோங்க, எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு இதுக்கு சொல்றேன், அந்த கான்சன்ட்ரேஷனும் அந்த டைம் வரைக்குமே வந்து அவர் சொன்னாரு. மறுநாள் சோசியல் சயின்ஸ் எக்ஸாம் வந்தது. அப்ப அவர் வேலைக்கு போயிட்டாரு. ஆனா மிராக்கிள் வந்து அன்னைக்கு தான் நடந்தது.
இவன் வந்து அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு இவன் கொடுத்த தலைப்பு வந்து பகவானுடைய கருணையினால் கிடைத்த கருணை மதிப்பெண்கள். மேக்ஸ்ல வந்து சென்டம் வரல, 96 எடுத்திருந்தான். ஆனா சோசியல் சயின்ஸ்ல வந்து சென்டம் வந்திருந்தது. இதுல என்ன மிராக்கிள்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்டர்னல் மார்க்ஸ் எல்லா குழந்தைகளுக்குமே 20க்கு 19 தான் போட்டிருந்தாங்க அவங்க ஸ்கூல்ல. ஏன்னா சோசியல்ல ஃபுல் மார்க் போடல இன்டர்னல் மார்க்ஸ். இது வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியில வந்திருக்கு. அவங்க சோசியல் மேடம் வந்து எப்படி எழுதிட்ட அப்படின்னு கேக்குறாங்க. சென்டம் வந்துடும் மேடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து அன்னையோட ரிட்டையர்ட் ஆகி போறாங்களாம். இந்த குழந்தை நம்பிக்கையா சென்டம் வந்துடும் சொல்லுது, நம்ம இன்டர்னல் மார்க் போடாததுனால அதுக்கு அந்த ஒரு மார்க் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாஃப் ரூமுக்கு போய் திருப்பி எடுத்து இதுக்கு அந்த ஒரு மார்க்கை போட்டு விட்டுட்டு போயிருக்காங்க. இவனுக்கு வந்து எப்படி எனக்கு சென்டம் வந்ததுன்னே எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டு இவங்க மேம்க்கு ஃபோன் பண்ணி கேட்டுச்சு. அதுக்கு வந்து ஸ்ரீராம் நீ வந்து ரொம்ப கான்பிடென்டா சொன்ன, நான் போடாததுனால உனக்கு சென்டம் போயிடக்கூடாது இல்லையா, அதனால அதான் எப்படிமா இது நடக்கும், சாமி நினைச்சாதானே இது வந்து நடக்கும். நான் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது அவங்க வெளியில வந்து நிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லையே, அதுவும் எக்ஸாம் எப்படி எழுதுனேன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க, நான் சொன்னதுனால பகவானுடைய கிரேஸ் தான் இது, அதனாலதான் வந்து எனக்கு சோசியல் சயின்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும், அதுல வந்து நான் சென்டம் வந்து சாமினாலதான் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னான். எங்க வீட்டுக்காரர் சொன்ன நாம வந்து அடுத்த எக்ஸாமுக்கும் வந்து சேர்த்து அவனை வந்து காப்பாத்தி விட்டுச்சு. அந்த 10th அவன் எடுத்ததுலயே நல்ல மார்க் பாத்தீங்கன்னா அந்த மேக்ஸ் சோசியல் ரெண்டுலையும் தான். மீதி எல்லாம் கூட அந்த அளவுக்கு நல்ல மார்க் வரல. அதோட வந்து நான் என்ன நினைச்சேன், மேக்ஸ் எக்ஸாம்ல வந்து எங்க வீட்டுக்காரர் இந்த பகவானுடைய நாமத்தினாலதான் அவனுக்கு அந்த மார்க் வந்ததுங்கிறத வந்து பகவான் அவனுக்கு புரிய வைக்கணும்னு நினைச்சேன். அவன் அதையும் சொல்றான், சாமியோட நாமத்தை சொன்ன வரைக்கும் நான் போட்ட சம் பூரா கரெக்டு, அவர் நாமத்தை என்னைக்கு நிறுத்திட்டு வெளியில வந்தாரோ அப்ப போட்ட சம் தப்பு, நீ ஏன் டைம் சரியா சொல்லல அப்படின்னு சொன்னான். நான் அதுவும் நல்லதுதான், ஏன்னா அப்பதான் உனக்கு அவர் மார்க் போட்டாருன்னு உனக்கு வந்து புரிஞ்சுது, இல்லைன்னா நான் தான் வாங்கினேன்னு நீ சொல்ல மாட்டேன்னா அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொன்னான். அதனால அவன் வந்து கொடுத்த ஒரு தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பகவானுடைய கருணைனா கிடைத்த கருணை மதிப்பெண்கள். அது வந்து 100க்கு 100 வந்து உண்மையான ஒரு விஷயம். அப்புறம் இன்னும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு குழந்தையோட எக்ஸ்பீரியன்ஸ் பகிர்ந்துக்கிறேன். ஆனந்த் ரோட்வேஸ்னு மதுரையில வந்து பகவானுடைய பஜனை மண்டலி வச்சிருந்தாங்க. அங்க வந்து 10th படிக்கிற குழந்தைகள் எல்லாம் வந்து நாமா சொல்லுவாங்களாம். அப்ப ஜெயா அபர்ணான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணும் பகவான் மேல ரொம்ப நம்பிக்கை, நாமா சொல்லுவாங்க. அப்போ எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது எல்லாம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த பஜனை மண்டலியில, உங்களுக்கு ஏதாவது ஒரு பயம் ஒரு பதட்டம் வந்துச்சு அப்படின்னா yogi ramsuratkumar யோகிராம் சுரத்குமார்னு கூப்பிடுங்க, உடனே பகவான் வந்து உதவி அனுப்புவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழந்தை என்ன பண்ணிருக்கு, ஒரு ஆப்ஷன் அதுக்கு தெரியல, அதாவது ஏசியுடைய ஜெனரேட்டர் எப்படி வேலை செய்யும்னு சொல்லிட்டு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த 2 ஆப்ஷன்ஸ் கரெக்டா இருக்குமோன்னு டவுட்டா இருந்திருக்கு. ஒரு ஆப்ஷனை டிக் பண்ணிருக்கு, உடனே பட்டர்ஃப்ளை வந்து உட்கார்ந்து அந்த எக்ஸாம் எழுதுற டேபிள்ல. இதுக்கு வந்து பகவான் வந்துட்டாரு அப்படின்னு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. அப்ப அது என்ன, அந்த குழந்தை என்ன நினைச்சிருக்குன்னா, நம்ம டிக் பண்ண ஆன்சர் தப்பு, சாமி வந்திருக்காரு, அப்ப அடுத்த ஆன்சரை தான் டிக் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு ஆன்சரை டிக் பண்ணிருக்கு. உடனே பட்டர்ஃப்ளை பறந்து போயிடுச்சான். வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த பட்டர்ஃப்ளை வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை டிக் பண்ண ஆன்சர் தான் கரெக்ட். அந்த குழந்தை கூப்பிட்ட குரலுக்கு பகவான் உடனே வந்திருக்காரு. ஏன்னா பகவானுடைய பக்தர்களுக்கு தான் தெரியும் பகவான் வந்து பட்டர்ஃப்ளை ரூபத்துல வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை புரிஞ்சுக்கிச்சு, நம்ம நாம சொன்னதுக்கு பகவான் தான் பட்டர்ஃப்ளை ரூபமா வந்து நம்மளை காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு சுவாரஸ்யமான அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு எக்ஸாம் டைம் அப்படிங்கிறதுனால. இன்றைய சத்சங்கத்தை இதோட நிறைவு செய்துக்கிறேன். குரு கடாட்சம் பரிபூரணம். ஜெய் யோகிராம்.